கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, விளக்கம் குத்துனே இல்லை. இது ஒரு இது ஒரு விளையாட்டு, வாழ்க்கை ஒரு விளையாட்டு, அற்ப விளையாட்டு தான். ஆனால் இதை ஆனந்தமாக நான் நான் ஆடிக்கணும். ஒன்றுமே இல்லை, நான் சாவுற வரைக்கும் வாழ்ந்தாகணும், சாவுற வரைக்கும் வாழ்ந்தாகணும், வாழ்ந்தாகணும். இதை நான் விருப்பமாக மாற்றிக்கணும். நானா முட்டாளுங்களை கூட வாழ்ந்துனுங்கிறேன். எல்லாம் ஜீனியஸ்க்கெல்லாம் கிடையாது, சொன்ன உடனே புரிஞ்சுவங்களாம் கிடையாது. சுற்றி முட்டாளுங்க இருப்பாங்க. அறியாமல் இருக்கணும். ஒரு முட்டாள் மட்டுமே முட்டாள்னு சொல்ல முடியாது, அறியாமையிலையும் இருப்பான். முட்டாள் எப்படான்னா அறியாமையை புரிஞ்சு கொள்ளாதவன் முட்டாள், அவ்வளோதான். அவனே நான் முட்டாளாக இருந்தேன்னு ஒத்துக்கினான்னு வச்சுக்க, நான் அறியாமையில் இருந்தேன்னு அவன் ஒத்துட்டான்னு வச்சுக்கா, அந்த கணமே அவன் என்ன ஆகிடுவான்னா அறிவாளி ஆகிடுவான் அந்த கணமே. ஆனால் மனிதன் ஆபத்தானவன் எப்போனா நல்லவன் ஆகிடுவான். பொய்யாபுரி கண்ணன் நீங்கள் மோசமாக சொல்ல முடியாது, திடீர்னு மாறிடுவான் அவன். ஆமாம், தெரியாது, அவன் என்னை விட பெரியவனாக இருக்கலாம், சின்னவனாக இருக்கலாம், அவன் இவன் கூட நான் சொல்லிருக்கலாம். நானே வந்தவன் ஐயான்னுவேன். ஏன்னா பாவம் அவருக்கு எண்பது வயசு நூறு வயசு ஆகிட்டு இருக்கும். யாருக்கு தெரியும், வயசு தெரியாதுல்ல எனக்கு. அவனா எழுதினா சொன்னான் நான் எண்பத்தி ரெண்டு வயசுன்னு சொன்னால் கூட நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி பெரியவரே ஐயா அப்படின்னு பேசலாம். இப்போ அவன் இவன் பேசுகிறான்னா அவனுக்கு எனக்கு பிடிச்சிருக்குது அவனுக்கு. அதனால் வந்து கழுதுன்னா கழுதுன்னுவான், குதிரைன்னா குதிரைன்னுவான். இப்போ அவன் இவன் சொன்னால் நான் அவன் இவன்னுவான்ல, அவன் இவன் சொன்னால் அவன் இவன் கூட என்ன சொல்லுவான். அது ஒரு மாதிரியான மென்டல் அது. இப்போ இதெல்லாம் நல்லா தானே இருக்குது. எல்லாரும் அறிவாளிட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாரு. நீ வீட்டுக்கு போகும்போது எல்லாம் கரெக்டாக தான் என்ன ஆகும்? போய் வண்டி எடுக்கிற, அதுவே அமைக்கின்னு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பயந்துட மாட்டேன் ஐயோன்னு பயந்துருவே இல்லையா? உனக்கு முன்னாடி எல்லாம் சரியா இருந்தா எப்படி இருக்கும் சொல்லு? ஆ, அது கிடையாது. சளி, அதுதான் நம்ம பிரச்சனை. சலிக்கூடாது வாழ்க்கையில. சலியாத மனமும் தான் கேட்டுக்கிறாங்க. ஒரு நாளும் தளர்வறியாத மனம். மனம் எப்பவுமே தளர்வடையக்கூடாது. இது ஒரு கொண்டாட்டம். திரும்ப திரும்ப கேட்கட்டுமே, திரும்ப மீண்டும் மீண்டும் வா, அப்படிதானே? ஒரே நாளில் முடிஞ்சிருத்து இல்லை வாழ்க்கை. அதனால் போகிற வரைக்கும் போட சந்தோஷமா இருக்குது இல்லை, நல்லா தானே இருக்குது. விதவிதமாக சொல்லலாம் இல்லை, விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி. அதனால் நீங்கள் சொல்லணுமா விளக்கணும்னா ஜாலியாக இருக்குது இல்லை. இப்போ அடுத்த வாட்டி இன்னொருத்தர் வருவாங்க கேட்பாங்க. இப்போ அவர் நித்யானந்தா சொன்னார், அடுத்த வாட்டி யாருன்னா ஜெ ஜட்டி வாய்ஸ் சொன்னாங்கன்னா உடனே நான் பார்ப்பேன் ஜெட்டி, அவர் என்ன மாதிரி ஜெட்டி போட்டிருந்தார் தெரியலையேங்கன்ட்டு அவுத்து போட்டு நான் இந்த மாதிரி இந்த மாதிரி ஜெட்டி ஒன்று போட்டுனுக்கிறேன். ஆமாம், என் பொண்டாட்டி வந்து ஜாக்கி ஜெட்டி தான் வாங்கி கொடுப்பா, இன்றைக்கி பாக்ஸர் ஜெட்டி போட்டுனுக்கிறேன் அப்படிலாம் சொல்லலாம் தானே. அப்போது அந்த ஜெட்டி வாசுதேவ் எந்த ஜெட்டி போட்டிருந்தாரு நமக்கு தெரியாது. அவ்வளோ துணி போட்டுக்கிறாரு, ஆனால் ஜெட்டி மட்டும் இதே சொல்கிற தைரியம் இருக்குமா அவருக்குன்னு கேட்டால் தெரியாது. இப்படிலாம் பேசுவாரா முதல்ல? நீங்கள் போய் ஜெட்டி வாசுதேவ் கிட்ட போய் சிவயோகி விட நீ பெரிய ஆளான்னு கேட்க முடியுமா? கூப்பிட்டாலும் வரமாட்டார், அப்படி தானே. நாளைக்கு ஒருத்தர் அப்படி கேட்பாரு, சந்தோஷமாக பேசணும், அவருக்கு ஒரு பதில் சொல்லுவோம், இதே மாதிரியே சொல்லுவோம், இதே பேட்டர்ன் கிடையாது பதில் அப்பப்போ. ஏன்னா மனநிலை பொறுத்து மாறும். இப்போ உதாரணங்க மனநிலையெல்லாம் என்ன ஆகும்னா அந்தந்த வாரத்தில் அந்த சம்பவங்களோட பின்னி இருக்கும்.
அந்த அந்த வாரத்தில் எதனா ஒன்று மாட்டிச்சேன்னா அதுதான், அது சிக்கிச்சேன்னா அதை பூச்சி என்ன பண்ண வேண்டியது, அதை வச்சு கும்மி அடிச்சுட்டு போயிட வேண்டியது தான். இவ்வளோ தான் வாழ்க்கை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.